ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்டிஆர் குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்கெட்டுமே எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு பாக்கெட் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ செகண்ட் பாக்கெட் போட்டுக்கலாம். குலாப் ஜாமுனுக்கு நம்ம மாவு பிசையும் போது நல்லா பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். Because நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுலையும் நம்ம அதை ரவுண்ட் பண்ணி எடுக்கிறதுலையும் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குலாப் ஜாமுன் அழகாக ரவுண்டாக வரது இருக்குது. நான் ஆல்ரெடி பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் பால் மட்டும்தான் காய வச்சு எடுத்திருக்கேன். நம்ம எப்படி மாவு பிசையணும்னா கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், சிக்கு சிக்காக இருக்கணும், ஸ்டிக்கியாக. இப்போது நம்ம அதுக்கு வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீ யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கீ யூஸ் பண்ணிக்கிறேன். Because இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இப்படி வைக்கும் போது நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்துக்குவோம். ஸோ அதுக்குள்ளே வந்து இது வந்து நல்லா பிளண்ட் ஆகிட்டு நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் சர்க்கரை பாகுக்கு. நான் அளவெல்லாம் பார்க்கல, நான் வந்து ஸ்வீட் கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன். ஸோ இந்த கப்பில் வந்து ரெண்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். மேபி ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து வரும் உங்களுக்கு. அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கப் போட்டுட்டு நம்ம எவ்வளோ சர்க்கரை எடுத்தோமோ அதே இதில் வந்து சர்க்கரை எடுத்ததுக்கு அளவுக்கு தான் நான் வந்து பாகும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நல்லா இது வந்து பதம்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். நம்ம ஜஸ்ட் நம்ம அதை தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கொஞ்சம் பிசு பிசு தன்மையாக இருந்தாலே போதும். சர்க்கரைலாம் கரைஞ்சி வந்துடுச்சுன்னா நமக்கு இன்னும் நல்லா அழகாக ஒயிட்டாக இருக்கும். சர்க்கரை கரையாமல் இருக்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. நல்லா கலரி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து நிறையா ஆட் பண்ணல. ஸோ எல்லாமே மைல்டாக ஸ்வீட்டாக இருக்கட்டும், அந்த ஃப்ளேவராக மைல்டாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து நான் இன்றைக்கி மூணே மூணு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன்.
மூணு ஏலக்காவை பிச்சு அதோட சீடோடு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி அது வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக கொதிக்கிற ஸ்டேஜ் வரும். நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும் போது அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அது பாகு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து அழகாக சின்ன சின்னதாக ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுக்க போகிறேன். Because நம்ம வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்தோன்னா ஒரு பேக்கெட்டில் இருக்கிறது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் கிடைக்கும். பட் நான் நார்மல் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தான் எடுத்துக்க போகிறேன். கையில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவுண்ட் பண்ணும்போது நீங்கள் நான் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த ஒரு கிராஷஸும் இல்லாமல் எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி லைட்டாக உருட்டி எடுத்துகிட்டு எல்லாமே உருட்டி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு டைம் கூட நீங்கள் நல்லா அழுத்தி ரவுண்டாக பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுக்கணும். எனக்கு ஆக்சுவலி இதெல்லாம் ரவுண்ட் பண்ணி எடுக்கும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிடச்சிது. நான் ஆக்சுவல் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்து நான் உருட்டி எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு வந்து ஃபைனல். இவ்வளோ தான் வந்துச்சு. இப்போது எண்ணெய் காய்ச்சிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துக்கணும்.
நம்ம அதை போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஃபஸ்ட்டு போட்டுடணும். ஸோ அந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம போடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஆயில் அதில் இறங்கிடும். அட் the same time வந்து கொஞ்சம் ஹேரில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் காய விட்டுட்டு அதில் போடும்போது அது அந்த வெடிப்பு தன்மையை காமிக்காது. ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிம்மில் தான் வச்சு செய்கிறோம். ஸோ அது வந்து நல்லா அந்த கன்சிஸ்டன்சி நம்ம விடும்போது கீழே இருக்கணும். அதுவே வந்து கொஞ்சம் மேலே வந்ததும் கொஞ்சம் கலர் வந்து மாறிடும். ம கலர் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் வரத்துக்கு முன்னாடி ஸ்டேஜில் வந்து எடுத்துடணும். இந்த ரெட்லேருந்து மெரூனுக்கு மாறும் ப்ரௌன் கலருக்கு. ஸோ அந்த அதுக்கு இன்பிட்வீனில் நம்ம எடுத்து பாகில் வந்து ஆட் பண்ணணும். எனக்கு அப்பயும் பாருங்கள் வெடிச்சிருக்கு ஒரு சில இது, பட் ஒரு சில இது நல்லா வந்திருக்கு. குலாப் ஜாமுன் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வெடிப்பு வராமல் மாவு பிசைஞ்சு நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் வேக வ பசைஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து கூட நீங்கள் அது பண்ணுங்கள். நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணுங்கள். நான் வந்து கடலை எண்ணெய் வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு பொங்கும் மாதிரி வந்துகிட்டே இருக்குது. பட் நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் கலர்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கலருக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்னேன் இல்லையா டிஷ்யூ பேப்பரில் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எடுத்து வந்து நம்ம டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அங்கே அதிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்க்கரை பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து நமக்கு வந்து அழகாக ரவுண்டாக வந்து இத்தனை குலாப் ஜாமுன் கிடச்சிடுச்சு. ஸோ ஃபைனலாக நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.